வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம், ஆடி பூரம் ரெண்டா ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு ஆடி பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண் மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள். அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி பதிமூணு ஆடி பதிமூணாம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு ரெண்டு நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாசத்துல இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். வணக்கம், உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆடி மாதத்துக்கான பலன்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசிங்க. ரிஷபராசியில் அதனோட ராசியாதிபதி சுக்கிரன். ஒரு அற்புதமான மாதத்துக்கு அடித்தளமே இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருக்கிறார். இதை எப்படி சொல்லுவாங்கன்னா ஜோதிட ரீதியாக ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்சி அப்படின்னா மாளவியா யோகம்னு சொல்லுவோம். ஸோ ராசிநாதன் ராசியில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அபரிதமான நம்பிக்கையை கொடுக்கும். சிந்தனை, ஜாதகருடைய எண்ணம், இது எல்லாமே மிகச்சரியாக நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காலம் இந்த ஆடி மாதமாக இருக்குதுங்க. வீடு மாற்றம், நல்ல வரன், படிப்பு, பயணம், கல்யாணம், சரியான இந்த மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. சனி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால லாபம் கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டிய இடத்துல சனி இருக்கிறாரு. வெற்றியும் கொடுக்கணும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களா இருந்தால் நிச்சயமாக லாபம் கிடைக்கும். நீங்கள் தொழில் செய்யலை, வேலை செய்கிறீங்கனாக்கா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கிறதுக்கான மாதம் இந்த ஆடி மாதமாக இருக்குதுங்க. ராகு பத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு போய் வேலை செய்யணும், ரொம்ப நாளாக நான் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், விசா போட வரல எனக்கு, நான் வந்து இந்த இந்த கண்ட்ரியில் தான் நான் வேலை செய்வேன், பர்டிகுலர் நான் வந்து மஸ்கட்டு தான் போவேன், நான் வந்து ஃபாரினில் எந்த கண்ட்ரிக்கு போனேன், எனக்கு அப்படி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன் அப்படின்ற அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கு ஒரு ஆலோசனை கிடைக்கும். இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் செய்யும்போது அது உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கறதுக்கு ராகு காத்துட்டு இருக்குங்க. அப்புறம் அந்நிய மொழி பேசுகிறாங்களே, அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலியமா தொழில் செய்கிறவங்களுக்கு பெருத்த லாபம் கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் உண்டுங்க. ரெண்டுல குருவும் சூரியனும் இருக்கிறதுனால மிகப்பெரிய பொருளாதாரத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அரசு மூலயமா இத்தனை நாளாக நான் வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் லோனுக்கு ட்ரை பண்ணியிருந்தேன், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு லோனே கிடைக்கல அப்படின்னா இப்போ ட்ரை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அரசு மூலயமா மானியத்தோட உங்களுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு நடக்குங்க. அது இதுக்கான வழி இந்த ஆடி மாதம் நடக்க போகுதுங்க. அங்கே பதினேழு ஏழாம் தேதிக்கு மேலே சூரியன் அந்த இடத்துல இருந்து விலகி வராரு. ஸோ அந்த பதினேழாம் தேதிக்குள்ளே நீங்கள் எடுக்கிற முயற்சியை செய்யும்போது நிச்சயமாக அரசு வழியில் கிடைக்கக்கூடிய பெருங்கடன் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தொழிலுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மூணாம் வீட்டில் புதன் புதன் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி, அந்த முயற்சி மூலியமா புகழ் புகழ் கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக புதன் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை செஞ்சு கொடுப்பாருங்க. இதை சொன்ன ஏற்கனவே சொன்ன போல தான் செவ்வாய் கேது இணைவு கணவன் மனைக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதோட இந்த மாதத்தில் உடல் உஷ்ணம் குறிப்பாக புரிஞ்சுங்க, இந்த மாதத்தில் உடல் உஷ்ணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ரிஷபராசிக்கு. ஸோ அதுக்கு என்ன நீங்கள் ரெமெடி பண்ணணுமோ உங்கள் உடத்து உங்கள் உடம்பை நீங்கள் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு மிக அற்புதமான இருக்குது. ரொம்ப நாளாக நான் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கேன், ஆனால் தேர்வு நேரத்தில் மட்டும் எனக்கு மறந்து போகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த முறை நீங்கள் தேர்வு நீங்கள் சந்திக்கும் போது மிகப்பெரிய மதிப்பெண் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கான சூழலும் இப்போ அமையுது. ஸோ மாணவர்களுக்கு அற்புதமான காலம். நீங்கள் நிச்சயமாக தேர்வில் வெற்றி பெறத்துக்கு இந்த மாதம் மிகப்பெரிய உங்களுக்கு உந்துதலை கொடுக்கும். அதோட சனி தன்னுடைய ஏழாம் அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக உங்களுக்கு வர வேண்டியது இருந்த நல்ல விஷயங்கள் இருக்கலாம். அப்பாவோட சொத்து வரணும், அந்த பரம்பரை பரம்பரை சொத்து இருக்குது, அதை நாங்கள் விற்று நாங்கள் ஏதாவது இடம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த முறை நிச்சயமாக அது மூலியமாக கிடைக்க வேண்டிய பலன்கள் யாவும் இந்த மாதத்துக்கு கிடைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையை கலத்திரத்தை பார்க்கறதுனால நீங்கள் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து பெண் வரன் தேடிட்டு இருக்கிறீங்க, வரன் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த நா இந்த மாதத்தில் அதுக்கு அறிமுகம் செய்யக்கூடிய, அதுக்கு நிச்சயம் ஒரு ஒப்பந்தம் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு காலம் அமையுதுங்க. ஆணுக்கு பெண் அறிமுகம் படுத்துறதும் பெண்ணுக்கு ஆண் அறிமுகப்படுத்துறதும் நிச்சயமாக ஏற்படக்கூடிய காலம் இந்த காலத்தில் இருக்குது. ஆனால் நிச்சயம் பண்ண முடியாது இந்த மாதத்தில். ஆனால் நிச்சயம் ஏற்படுறதுக்கான உறுதிமொழி ஏற்படுத்தக்கூடிய காலம் இந்த ஆடி மாதமாக இருக்குதுங்க. சூரியன் அங்கே மாறின பிறகு பதினேழாம் தேதிக்கு பிறகு புதனும் கூட சேர்றதுனால அங்கே புதன் கூட சேரும்போது டாக்குமெண்ட் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட சொத்து, உங்களுடைய இடம் வாங்குறீங்க, டாக்குமெண்ட் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து அந்த சொத்தை நீங்கள் பதிவு செய்த பிறகு அந்த சொத்தை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். உங்கள் ரா ராசிக்கு பத்தில் ராகு வர்றதுனால இந்த தொழில் செய்யலாமா இந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு எண்ணம் அதிகமாக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான சிந்தனை இருக்கும். செய்துகிட்ட தொழிலை ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் இத்தனை லட்சம் போடலாமா, இத்தனை லட்சம் போட்டால் நம்மள அடுத்த நாளில் வந்து முன்னேறிடுமா அப்படின்னு நினைக்க எண்ணங்கள்லாம் வரும். அதனால் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் சரியாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதம் அந்த எண்ணங்கள்லாம் கொஞ்சம் இருந்தாலும் அதுக்கான சூழலான காலமாக இது இல்லைங்கிறது தான் சரியான எண்ணமாக இருக்கும். ஏன்னா ராகு ஆசையை தூண்டி கெடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால பத்தில் வரும்பொழுது தொழில் எண்ணங்கள் அதிகமாக இருந்தாலும் ஏற்கனவே போயிட்டு இருக்க மாதிரியே போங்க, சிட்டி அதுதான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அம்மனுடைய வழிபாடு செய்யுங்க. குலதெய்வங்களை நீங்கள் வணங்க வேண்டிய குலதெய்வங்களை நீங்கள் வணங்குங்க. அது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வெற்றியை தரும். ஸோ இந்த ராசி பலனுங்கிறது வந்து ராசியையும் லக்னத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ராசிங்கிறது உங்களுடைய மனது சொல்லும், சந்திரன்னா மனசு சொல்லும், லக்னம்ங்கிறது உங்களுடைய விதியை சொல்லும். இந்த ராசியும் லக்னத்தையும் சேர்த்து பார்த்து உங்களுடைய ஜாதக பலனை மிக துல்லியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.